அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்போது பெருமானாரை நான் பார்த்தேன். அவர்களுடைய அந்த தோள்பட்டையின் மீது, கழுத்தின் மீது நஜ்ரான் நாட்டை சேர்ந்த ஒரு போர்வை இருந்தது. அந்த போர்வையினுடைய ஓரம் மிகவும் கனமாக இருந்தது. இப்போது பெருமானாரை பார்க்க வந்த ஒரு கிராமவாசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருந்த அந்த போர்வையை பிடித்து மிகவும் ஒரு சுத்து சுத்தி கனமாக கெட்டியாக இழுக்கிறார். இழுத்த இழுப்பிலேயே அவர் கேட்கிறார், முஹம்மதே, முர்லி மிம்மாலில்லாஹில்லதி இந்தக, உங்களிடத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய பொருட்களிலே, செல்வங்களிலே எனக்கு நீங்கள் தாருங்கள் என்பதாக கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகமெல்லாம் சிவந்து விட்டது. ஆனாலும் ஃபல்தஃபத இலைஹி ஃபலஹிக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவரை திரும்பி பார்த்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திரும்பி பார்த்து அல்லாஹு அக்பர் சிரித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிரித்து அவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், இவர் கேட்டதை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கத்திற்கு மாறாக, அதாவது மனிதனுடைய இயல்புக்கு மாறாக கோபப்படுத்தியவரை பார்த்து சிரித்து விட்டு அவர் கேட்டதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரப்பமாக கொடுத்து அனுப்புகிறார்கள்.